ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் வந்துங்க இப்போ ஒரு வாரமாக வீடியோஸ் போடலை. நம்மளோட போடலை, சில தவிர்க்க முடியாத காரணங்களால் போடலை ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் போடலை வீடியோ?
வாங்க வாங்க, எங்கள் கொடுக்காச்சு என்ன சமைக்கணும்னு பார்ப்போம். இப்போவே USHA AMMA சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை போட்டு விடுங்க.
இந்த ரெசிபி என்னன்னாங்க, நான் வந்து காஞ்சிபுரம் இட்லி வந்து பண்ணலாம்னுட்டு இருக்கேங்க.
USHA AMMA channel.
அதுக்கு வந்து மெஷர்மெண்ட்டு நான் இந்த அரிசி எல்லாமே இந்த பாருங்க எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த பாருங்கங்க, ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு புழுங்கலரிசி. இந்த பாருங்க, ரெண்டையுமே சேர்த்து போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கொஞ்சம் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன்.
இது வெந்தயம்.
இதுக்கு தேவையானது இந்த காஞ்சிபுரம் இட்லிக்கு. மற்ற நம்ம சாதாரண இட்லிக்கு மாதிரி இல்லை, இதுக்கு வந்து உளுந்து வந்து கொஞ்சம் அதிகமாகவே போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, அதே கப்பு தான். ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு புழுங்கல் அரிசி. எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க, இட்லி அரிசி எடுத்துக்கிடலாம். நான் வந்து வீட்டில் இருக்கிற அரிசி ரேஷன் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். ஆனால் உளுந்து வந்து ஒரு கப்பு போட்டிருக்கேங்க, வெந்தயம். இப்போ இதை மூணையுமே நம்ம வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு இட்லிக்கு எப்போவுமே அரைக்கிற மாதிரி கட்டியாக அரைச்சிட்டு மறுநாள் காலையில் நம்ம இட்லி ஊற்றும் போது பார்ப்போங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், நான் வந்து காஞ்சிபுரம் இட்லின்னு அரைச்சி நல்லா புளிச்சிட்டு அந்த சின்ன பாத்திரத்தில் வச்சுருந்ததுனால நல்லா பொங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் பெரிய வேறு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டேன். இப்போ வாங்க, இந்த இது வந்து சாதாரண இட்லி மாதிரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டெய்லி வழக்கமாக சாப்பிட்ற இட்லி வந்து சரி சாப்பிட்டு அடிக்கடி நம்ம சாப்பிட்றோம்ல, சரி காஞ்சிபுரம் இட்லினா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம்னுட்டு ஒரு ஆசை. அதனால தான் சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணினேன். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாருமே வீட்டில் செய்யலாம், ரொம்ப ஈஸி தான். நானும் ரொம்ப கஷ்டம்னு தான் நினச்சேன். இங்கே பாருங்கள், இது வந்து இந்த மாவுக்கு தாளிக்கிறதுக்காக இது வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இந்த தாளிப்பு கொடுக்கறதுக்காக நம்ம வந்து ஒரு பேன் எடுத்துக்கிடுவோம். இது வந்து தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்காக இந்த பாருங்க நெய் வச்சுருக்கேன். நெய், இந்த பாருங்க பெருங்காயம், பெருங்காயத்தூள், கொஞ்சம் முந்திரி பருப்பு, மிளகு நான் வந்து அம்மியில் நுணுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கடுகு, சீரகம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் கிட்ட நெய் ஊற்றிக்கிடுவோம்.
கோவிலுக்கா போனீங்க?
ஆமாம், பெருமாளை சேவிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எந்த கோவிலுக்கு?
புரட்டாசி சனிக்கிழமைங்கிறதுனால நாங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். நீங்கள் யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கிறத சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதை தாளிப்போம். இதுக்கு வந்து இன்னொரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நான் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சம் எண்ணெய். எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு வந்து இது வந்து நம்ம தாளிக்கணும். இதில் நான் உப்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து தாளித்து இதில் கொட்டிட்டு நம்ம வந்து இட்லி ஊற்றுறோம். இந்த இட்லிக்கு வந்து தண்ணி சூடாகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பார்த்தீங்களா பவுல் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பவுலில் எண்ணெயை நல்லா இது பண்ணிக்கிட்டு தடவிட்டு இதில் மாவு வச்சு தான் நம்ம இட்லி தட்டில் வச்சு அவிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காஞ்சிபுரம் இட்லி யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது பெரிய அந்த கொலா புட்டு மாதிரி வருமே, அந்த இட்லி மாதிரியா பண்ண போறீங்க?
இல்லை இல்லை, கோயிலில் அப்படி அந்த மாதிரி செய்வாங்க. கோயிலில் வந்து காஞ்சிபுரம் கோயிலில் கோயில் இட்லின்னு ஒரு கடை இருக்கான்.
ம். ம்.
அந்த கடையில் ஒரு இட்லி பெருசு 300 ரூபாயாம்.
ம். ஆ ஆ.
அது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கோயிலில் செய்கிற இட்லி வந்து வெறும் பச்சரிசி தான்.
அதுதான் கேட்குறேன்.
இது நம்ம வீட்டில் சரி கொஞ்சம் புழுங்கல் அரிசி போட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதெல்லாம் சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம். ம். ம்.
இங்கே பாருங்க, நான் கொஞ்சம் கடுகு போட்டுக்கிட்டேன். இந்த பொடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், மிளகு, கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கிடுவோம். எல்லாமே மொத்தமாக போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தாளிப்புக்கு. தாளிச்சிட்டோன்னா இதை அப்படியே இந்த எண்ணெயில் ஊற்றிடுவோம். இப்போ இந்த இட்லிக்கு நம்ம அவிக்கிறதுக்கு தேவையான தண்ணி நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தாளிச்சிருக்கோம் பாருங்கள். இதை வந்து நல்லா பெருங்காயம் வாசனையாக இருக்குது, மிளகு, இதை அவ்வளோத்தையும் இந்த மாவில் கொட்டிடலாம். கொட்டிட்டு நம்ம கலக்கிக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் கட்டியாகவே தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வழக்கமாக அரைப்போம்ல, அந்த மாதிரிலாம் நைஸாக அரைக்க வேண்டாம். கொஞ்சம் பரபரப்பாக இருந்ததுன்னா இட்லி நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இட்லி தட்டில் துணி போட்டு அவிக்கலை. துணி போட்டு அவிக்காமல் இந்த தட்டில் இந்த மாதிரி இந்த பாருங்க சின்ன சின்ன குட்டி டம்ளர் இருக்கு பாருங்க, அதில் வச்சு நான் அவிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி காஞ்சிருச்சா?
இட்லிக்கு ஆமாம், இட்லிக்கு தேவையான தண்ணி நல்லா காஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதில் இந்த தட்டை வைக்க, தட்டை வச்சுட்டு இந்த மாவை இதில் ஊற்றணும். எண்ணெய் தடவி இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து தடவி தான் நான் இந்த டம்ளரில் ஊற்றி வைக்கிறேன். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு கரண்டி ஒன்றரை கரண்டி ஊற்றிக்கிடலாம்.
இதுக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு பொடி அரைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி பொடி. முருங்கைக்கீரையை நல்லா காய வச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இட்லி நல்லா வெந்துட்டு இதுதான் காஞ்சிபுரம் இட்லி. எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கத்தி வச்சு எடுத்தாலே அது அழகாக வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பாருங்க, இட்லி தட்டுலையும் ஊற்றலாம், நம்ம விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு சேஞ்சாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி பண்ணுவோங்கிற ஒரு ஆசையில் இந்த மாதிரி பண்ணிட்டு இட்லி தட்டில் கூட அவிக்கலாம். இட்லி தட்டில் அந்த மாதிரி ஊற்றி இந்த பாருங்க, துணி போடாமல், வெள்ளை துணி போடாமல் இதில் கூட நம்ம அந்த இட்லி தட்டில் கூட நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சிபுரம் இட்லி முருங்கைக்கீரை பொடியும் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பாருங்க, நான் பொடி அரைச்சிட்டேன். பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். உப்பு வந்து ஓரளவுக்கு தேவையானது சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பச்சையாக இருக்குது, அது முருங்கைக்கீரைங்கிறதுனால பச்சையாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காஞ்சிபுரம் இட்லி வந்து நம்ம சாதா இட்லி மாதிரி இல்லை. இதில் வந்து உளுந்து கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால மிளகு, சீரகம், பெருங்காய பொடி எல்லாம் சேர்ந்ததுனால இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடணுன்னு எனக்கு ஆசைப்பட்டேன். நானும் அதே மாதிரி செஞ்சேன். வழக்கமாக நம்ம செய்கிற இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடணுன்னு உங்களுக்கு ஆசை வரும். நீங்கள் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக என்ன செஞ்சு சாப்பிட்டீங்க, உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, நல்லா இருக்குது. முந்திரி பருப்பு எல்லாம் நம்ம தாளித்து போட்டதுனால வாரத்தில் ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டான ஒரு சாப்பாடு சாப்பிட்டு எல்லோரும் என்ஜாய் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.